முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், UGC net தேர்வு ரத்தானதை தொடர்ந்து தேசிய தேர்வு வாரியம் நடத்தும் முதுநிலை நீட் தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான மருத்துவர்களின் நம்பிக்கையை இழக்க செய்துள்ளது என்றார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை 57 பேர் உயிரிழந்துள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்காக திமுக அரசை கண்டித்து நாளை மாவட்ட தலைநகர்களில் அதிமுக சார்பில் போராட்டம் நடக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடக்கும் போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கிறார். திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவர் எஸ். பாஸ்கர், மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் கே. அகோரம், திருவாரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்திலரசன் ஆகிய 3 பேர் அவர்களில் வகித்து வரும் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இவர்களை கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை நீக்கியுள்ளார். நீக்கப்பட்ட 3 பேரும் குற்ற வழக்குகளில் கைதானவர்கள் ஆவர். நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இன்று நடைபெற்ற இருந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக சிபிஐ வழக்கு பதித்து விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி எக்ஸ் வலைதள பக்கத்தில், பாஜக ஆட்சியில் ஒட்டுமொத்த கல்வித்துறையும் மாஃபியா மற்றும் ஊழல்வாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கல்வியையும் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் வீணடிக்கும் வகையில் இது அமைந்துள்ளது என பதிவிட்டுள்ளார். மனிதர்களால் கண்டறியப்படாத விண்கலம் ஒன்று பூமியை நோக்கி நகர்வதாகவும் இன்னும் 14 வருடங்களில் துல்லியமாக 2038ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி பூமியை தாக்கி அதிக சேதங்களை ஏற்படுத்த 72% வாய்ப்புள்ளது என அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா எச்சரித்துள்ளது. இந்த விண்கல் பூமியில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை தடுக்க நாம் இன்னும் தயாராகவில்லை எனவும் தெரிவித்தது. ஆன்டிகுவாவில் நேற்று இரவு நடந்த T20 உலகக்கோப்பை போட்டியில் வங்காளதேசத்தை 50 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தியது. இதன் மூலம் T20 உலகக்கோப்பை தொடரில் அதிக வெற்றிகள் பெற்ற இலங்கை அணியின் சாதனையை இந்தியா சமன் செய்தது. இலங்கை மற்றும் இந்திய அணிகள் தலா 33 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது.